கண்டகச்சனிலாம் என்றைக்குமே ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் இஷ்யூஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண ஆஞ்சநேயருக்கு ரெண்டு மாலை போடுங்க, வெத்தலை மாலையும் போடுங்க, அதே போல் கா இவர் இந்த மாலையும் போடுங்க, துளசி மாலையும் சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. செந்தூரம் வாங்கி இட்டுக்கோங்க ஆஞ்சநேயர்கிட்ட. காலபைரவருக்கு தீபம் போடுங்க, சனி பகவானுக்கு தீபம் போடுங்க. அஷ்டம் அதாவது அஷ்டம சனி கண்டகச்சனி சொல்கிறோம்ல, இந்த கண்டகச்சனி பாதிப்பெல்லாம் இருந்துன்னு டைம் இருந்துன்னு திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. எப்பயாவது ஓய்வு இருக்குது, நான் கோயிலுக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நிறையா வரும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இந்த ராசி கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சில சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த ப பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போதெல்லாம் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய க கிரக கட்ட நிலைப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொன்னோமா லக்னத்திலே யார் யார் இருக்காங்க, செவ்வாய் கேது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், நில தொடர்பான பிரச்சனைகள். இப்போ அதாவது கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு